தென் கைலாயம் என அழைக்கப்படும் ஸ்ரீ காளத்தீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற திருடர்கள் திருவிழா. ஸ்ரீ காளத்தீஸ்வரர் கோவிலில் நடைபெறும் உற்சவங்களில் இது வித்தியாசமான உற்சவம். இதில் சோமாஸ்கந்தமூர்த்தி, ஞான பிரசூனாம்பிகை மற்றும் தொண்டமான் சக்கரவர்த்தியின் உற்சவமூர்த்தி சிலைகள் மாட வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. இந்த பகுதியை தொண்டமான் சக்கரவர்த்தி மன்னர் ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த நேரத்தில் சுவாமி மற்றும் தாயாரின் விலைமதிப்பற்ற நகைகள் மற்றும் பட்டு சேலைகள் திருடர்களால் திருடப்பட்டது. இதை அறிந்ததும் தொண்டமான் சக்கரவர்த்தி மாறுவேடத்தில் சென்று திருடர்களால் திருடப்பட்ட நகைகள் மற்றும் பட்டு சேலைகளை மீண்டும் கொண்டு வந்து சுவாமி மற்றும் தாயாருக்கு சமர்ப்பித்து வழங்கினார். தொண்டமான் சக்கரவர்த்தி கொண்டு செல்லும் பொழுது திருடன் திருடன் என பிடித்து பின்னர் மன்னர் மீண்டும் கொண்டு வந்ததை அறிந்து சுவாமிக்கு சமர்ப்பித்தனர். அப்போதிலிருந்து இந்த சிறப்பு விழாவை ஏற்பாடு செய்வது ஒரு பாரம்பரியமாகிவிட்டது. இந்த சிறப்பு நிகழ்வை கொண்டாட தொண்டமான் சக்கரவர்த்தியின் சிலை முதலில் மாடவீதிகளில் இணைக்கும் சிறிய தெருக்களுக்கு எடுத்து செல்லப்பட்டது. சுவாமி உற்சவர் சிலை அருகில் நெருங்கியதும் அர்ச்சகர்களும் அவர்களின் உதவியாளர்களும் தொண்டமான் சக்கரவர்த்தி சிலையிடம் பட்டு சேலைகளை சுவாமி மற்றும் தாயாருக்கு உண்டான நகைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று சமர்ப்பித்தனர். அப்பொழுது ஒரு பிரிவினர் திருடன் திருடன் என்று கூறி அவர்களை சுற்றி வளைத்து பிடித்து இந்த நிகழ்ச்சியில் கோயிலின் தலைமை அர்ச்சகர் கருணா குருக்கள், கோவில் அதிகாரிகள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
దుర్మార్గులకు రాక్షసులు, మనోన్మత్తులు, సింహ, శరభ, శార్దూలాది క్రూర మృగములను ధరించి ఈ అడవిలో తిరుగుచున్నారు, మమ్మల్ని బాధించుచున్నారు. కావున ఆ మృగరూపులను రాక్షసులను తాము సంహరించమని శివుని మునులు ప్రార్థించిరి. ఈ విధముగా ప్రార్థించిన పిమ్మట మునీశ్వరుడు ప్రార్థన విన్న శివుడు కరుణాకురుడై అశ్వమెక్కి భటులను చండికేశునితో కూడా మహా అరణ్యం వేటమునకు వెళ్ళెను. దొంగ దొంగ దొంగ.